ஆக்சுவலாக என்னன்னா சிம்மில் வச்சுட்டு உடனே கொட்டிட்டாங்கங்க.
இல்லை இல்லை இல்லைம்மா, இப்போ கேட்குதுங்களா நான் பேசுறது? இங்கே மழை பெய்யுது. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குதுங்க.
ஆ.
சீசனிங் அப்படி தான் பண்ணோம். 5 நாள் விளக்கெண்ணெய் தடவி, மஞ்சள் தடவி, ஒரு நாள் தடவி ஃபுல்லாக 5 நாள் வெயிலில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் கழனி தண்ணியில் 2 நாள் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த கழனி தண்ணியை அந்த அதாவது கஞ்சி இது அரிசி களைஞ்ச தண்ணி அதில் விட்டு நல்லா கொதிக்க விட்டோம்.
ம் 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 ம்
அதாவது வெரி சிம்மிலே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான் கொதிக்க விட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் அதை நாங்கள் தண்ணியை கொட்டிட்டு வச்சோம்.
ம்
இன்னைக்கு என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதில் வந்து புளி குழம்பு பண்ணாங்க.
ம்
பண்ணும்போது அப்படியே அவ்வளோ பெரிய விரிசல் விட்டுருச்சு.
ம் ம். ஃப்ளேம் எவ்வளோ வச்சிங்க? ஃப்ளேம்
ஃப்ளேம் ரொம்ப ஸ்லோ, சின்னது அடுப்புலேயே ஸ்லோலியே தான் வச்சு பண்ணோம்.
இல்லை, 25% கேஸ் வச்சா ஒரு மிகப்பெரிய ஒரு கிராக் ஆகாதுங்க. பாட்டமில் ஒரு 50% வச்சுருப்பீங்க.
ம். பட் இல்லை, 25% தான் வச்சோம் நாங்கள். சின்ன அடுப்பில் தான் வச்சது.
சரி.
ஏன்னா எங்கள் மாமியாருக்கு அது யூஸ் பண்ணி பழக்கம். அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் வச்சாங்க.
ம்.
கல் மாதிரி ஒரு லேயர் பேந்து வந்துருச்சு.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்குனீங்க இல்லையா, அவங்க என்ன உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, என்ன உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்தாங்க?
ம். அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் வச்சதுனால போயிருக்கோம் அப்படிங்கிறாரு. அடுப்பில் வைக்கிறதுக்கு தானேங்க யூஸ் பண்ணுறோன்னு.
ம் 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 ம்
எங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, சரி இந்த வாங்கும்போது இதுவும் இந்த மாதிரி ஆகிடுமா, இவ்வளோ இதுவும் 1000 ரூபாய் கொடுத்து தான் வாங்கினோம்.
ம்
இந்த மாதிரி ஒரு நாள் கூட இன்னைக்கு தான் புளி வத்த குழம்பு பண்ணால் உடனே போயிடுது.
ம்.
கிராக் நல்லா கிராக் விட்ருக்கு.
சரிங்க மேடம்.
ஒரு பீஸே அந்த இடம் உடஞ்சி சில்லு மாதிரி வந்தது.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி?
இது கரெக்டாக 1 லிட்டர் பிடிக்குங்க இதோட கெப்பாசிட்டி.
சரி மேடம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அது எங்கே வாங்குனீங்க?
ம்.
சென்னைங்களா பெங்களூருங்களா?
பெங்களூருங்க.
ம் சரி மேடம். நான் இப்போ அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறேன்.
ம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவுமே சரி, இப்போ நாங்கள் வந்து நேரடியாக கொடுக்குறோம். நாங்கள் தயாரிப்பு எடுத்து வந்து நீங்கள்
நான் இந்த கல்சட்டி வந்து என் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன் இதை.
திருச்சியில் கல்ச்சட்டி பண்ணுறாங்களா மேடம்?
பண்ணுறாங்கங்க. அந்த சமயபுரம் போகிற ரூட்டில் பண்ணுறாங்க.
கொஞ்சம் அவங்க அப்போ ஒர்க் ஷாப் நம்பர் ஏதாவது வச்சுருக்கீங்களா? Work shop number, location?
சமயபுரத்து பக்கத்தில் இருக்க அவங்க கடை பேர் எனக்கு தெரியாது.
ம்.
அவங்க கோவில் இருக்குது தெரியுங்களா, அந்த கோயில் பக்கத்துலேயே கடை வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை மேடம், இல்லை இல்லை, ரைட் மேடம். இப்போ சமயபுரத்தில் வந்து கல்ச்சட்டி உற்பத்தி செய்கிறாங்களா, தயாரிக்கிறாங்களா?
விற்கிறாங்க அவங்க தான் வாங்கி.
இல்லை, அங்கே ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது கேள்விப்பட்டீங்களா தயாரிக்கிறாங்கன்னு?
இல்லைங்கப்பா தெரியல, நான் கேள்விப்படல.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை மேடம், கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம். இது வந்து ஒரு முக்கியமான வந்து இந்தியாவிலும் சரி உலகத்துலேயும் சரி இது ரொம்ப முக்கியமான ஒரு குக்வேர்.
ஆ ஆ.
அது நம்ம
பட் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு ஆயிடுச்சா, அதான் ஃபர்ஸ்ட் டைம் பயம் வந்துருச்சு.
இல்லை மேடம், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன் மேடம்.
ம் சொல்லுங்கள் சார்.
நான் இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கேன். காலையிலேருந்து எல்லாம் ஃபோன் பேசிட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கேன்.
ம் ம்
அப்படிங்கும்போது உங்களுக்கு இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த கல்சட்டி அப்படிங்கிற சோப் ஸ்டோன் குக்கர் தயாரிக்கிறாங்க.
ம். ம்.
அதுவும் நான் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான் மெயின் ஹப்பு. இந்தியாவிலேயே மெயின் ஹப்பு நான் இருக்கிற இடம் தான்.
ம்.
இங்க இருந்து தான் எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
அவங்க வாங்கி தாங்க வந்து விற்கிறாங்க, அவங்களே செய்யல ஆக்சுவலா.
இல்லை மேடம், நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் மேடம்.
ம்.
நான் உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து மேலும் நீங்கள் இந்த கல்சட்டி வாங்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் வாங்க முடியும்.
ம்.
எல்லாம் பயப்படுவீங்க இல்லையா?
ஆமாம், இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பண்ண பயம் வந்துருச்சு.
அப்படிங்கும்போது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சேலம் மாவட்டத்துலேருந்து மட்டும்தான் பெங்களூரும் சரி,
ம்.
பெங்களூரு, சென்னை, மும்பை, அப்புறமேட்டு வெளிநாட்டுங்களுக்கும் போகுது. அதே மாதிரி மதுரை, திருச்சி, அப்புறம் கொச்சின், இந்த மாதிரி இடத்துக்கு எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அப்படிங்கும்போது இந்தியாவிலேயே தயாரிக்கிற இடம் சேலம் மாவட்டம் மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சோப் ஸ்டோன் குக்வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், எந்த ஒரு கெமிக்கலும் அதில் ஆட் பண்ணுறதில்ல, எந்த கடைக்காரங்களும் சரி இங்கேயும் சரி.
ம்.
அப்படிங்கும்போது இது ஒரிஜினல் நேச்சுரல் ஸ்டோன். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டைல்ஸு, மார்பிள், பிளாக் ஸ்டோனு, அப்புறமேட்டு நிறையா ஸ்டோன் இருக்குது.
ம். ம்.
அது மாதிரி இதுவும் ஒரு வகையான ஸ்டோன். மற்ற ஸ்டோனில் வந்து குக்வேர் தயாரிக்க முடியாது, இதில் பண்ணுவாங்க.
ம்.
இதில் மட்டும்தான் குக்கிங் பண்ணுறத பண்ணிட்டு இருக்காங்க நம்ம இந்தியாவிலையும் சரி, பிரேசிலையும் சரி.
ம். ம்.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட இருந்து வாங்கினாலும் சரி, இல்லை கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா நாங்கள் வந்து சீசனிங் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கும் சரி, கஸ்டமருக்கு நேரடியாக அல்லது கடைகளுக்கும் சரி, நாங்கள் விறகடுப்புல சீசனிங் பண்ணி கொடுப்போம் ஆச்சுங்களா.
ம்.
அது இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த கழனி தண்ணி, இந்த பருப்பு கழுவுன தண்ணி, உளுத்தம் பருப்பு கழுவுன தண்ணி வந்து நம்ம ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருவோம்.
ம்.
நல்லா கொதிக்க வச்சு ஒரு டைம் பாயில் பண்ணி கொடுத்து ஆயில் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சீசனிங் பண்ணது தான் வாங்கிட்டுன்னு சொல்லி நம்பிக்கையில் ஒரு எடுத்த உடனே ஒரு 50% இல்லை ஆசையில் சில பேர் 100% ஃபுல் கேஸ் வச்சு குக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது என்ன பண்ணால் நிச்சயமாக வெடிக்கும்.
ம்.
இது வெடிக்கக்கூடிய பொருள் தான் ஸ்டார்டிங்கில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டால் உடையும் பொருள் தான்.
ம்.
இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னாக்கா, இந்த ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா தெளிவாக இந்த ஒரு லிட்டர் கல்ச்சட்டி உங்கள் வீட்டில் 300 வருஷத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கும். உங்கள் கிச்சன் ரூமில் ஒரு 300 வருஷத்துக்கு இருக்கும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நேரடியாக நீங்கள் கடையிலும் சரி, இப்போ நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன் அந்த ஒரு கல்ச்சட்டி, அதுவும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நானும் உங்களுக்கு சீசனிங் மட்டும் தான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் நேரடியாக நீங்கள் உடனே நீங்கள் கடுகு தலைக்கவோ இல்லை எடுத்த உடனே 50% கேஸ் வைக்கவோ முடியாது, கூடாது,
ம். ம்.
வெடிச்சிடும்.
பாதிக்கப்பட்டது.
நீங்கள் என்ன இது பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இப்போ உங்களுக்கு பொருள் வந்து சேர்ந்துரும். அப்படிங்கும்போது அதை பிரித்த உடனே எந்த எண்ணெயும் அப்ளை பண்ண வேண்டாம். இன்னும் நீங்கள் மங்களகரமாக நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த பொருள் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எண்ணெயும் மஞ்சளும் நல்லா அப்ளை பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சிருங்க.
ம்.
வெயிலில் வைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சிடலாம், ட்ரையான பிளேஸில் வைக்கலாம்.
ம்.
ம்.
ஒரு நாள். அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்கன்னா, அது எதுவும் வாஷ் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் கேஸில் எடுத்து வச்சுட்டு 25% கேஸ் வச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 1 லிட்டர் கழிச்சிட்டு அப்படின்னா அதில் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிடணும். வெறும் பச்சை தண்ணி ஊற்றினாலும் சரி, பருப்பு கழுவுன தண்ணி ஊற்றினாலும் சரி, அரிசி கழுவுன தண்ணி ஊற்றினாலும் சரி, உளுத்தம் பருப்பு கழுவணும், மொத்தம் லிக்யூடு ஊற்றிடணும். கஞ்சி ஊற்றக்கூடாது.
ம். லிக்விடு ஊற்றணும்.
கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கான ஒரு லிக்யூட், அது வந்து கொதிக்காது.
எண்ணெய் ஊற்றி தாளிக்கக்கூடாது.
நல்லா கேட்டுக்கங்க.
ம்.
இது லிக்விட் ஃபுல்லாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு 4 மிளகா, ஒரு பூண்டு, ஒரு 2 தக்காளி, இல்லை கொஞ்சம் ரைஸ் இதில் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் 60 நிமிஷம் பாயில் கொதிக்க வைக்கணும்.
தண்ணி ஊற்றக்கூடாது. ம். ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா 25% கேஸ் வச்சு 60 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வைக்கணும். அந்த 1/2 லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 500 மில்லி இருக்கிற தண்ணி ஜஸ்ட்டு 100 மில்லிக்கு வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும்.
ஆ.
தண்ணி குடிக்கணும் அந்த கல்ச்சட்டி.
ஆ, தண்ணி குடிக்கணும். ஓகே.
அந்த 100 மில்லிக்கு வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ஹை டெம்பரில் இருக்கும்.
ஆ.
அப்போ என்ன பண்ணணும், நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்துட்டு அந்த தண்ணியை கொதிக்கும் போதே கீழே எடுத்து ஊற்றிடணும்.
ம். ம்.
ஊற்றிட்டு கீழே வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக ட்ரை ஆகும். நீங்கள் பார்ப்பீங்க உடனே அந்த கீழே பாட்டமில் உள்ள இன்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக வெள்ளை கலரில் தெரியும் கீழே.
ம்.
அப்போ என்ன பண்ணணும், அந்த கல் ரொம்ப ஹார்ட் ஆகும். என்ன பண்ணுறீங்களா ஆச்சுங்களா, ஃபர்ஸ்ட் டைம் இது. திரும்பவும் என்ன பண்ணுறீங்கன்னா ஈவினிங் அதே மாதிரி திரும்பவும் அதே மாதிரி அரை லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப அதே மாதிரியான வெஜிடபிள்ஸ் ஏதோ ரைஸ் ஏதோ ஒன்று போட்டு கொதிக்க வைக்கணும்.
ம்.
திரும்ப 60 நிமிஷம் கொதிக்க வைக்கணும் 25% கேஸில்.
ம். ம்.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு பண்ணணும். நீங்கள்
தொடர்ந்து 3 நாள் பண்ணணும்.
3 நாளைக்கு 6 டைம் பண்ணணும்.
ம்.
அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா சீசனிங் வந்து ப்ராப்பராக ஆயிடுச்சு. அதாவது 70% ஆயிடுச்சு வச்சுங்களேன், அல்ல இல்லை 80% ஆச்சு வச்சுங்களேன். மீதி வந்து 20% வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடுகு தாளி கட்டாயி போச்சுங்க.
ஆ ஹலோ. ஆ ஆமாம், கட் ஆயிடுச்சு சார். திருப்பி கால் பண்ணோம், சரியா போகல. ஆ இப்போ நீங்கள் சொன்னது கேட்டுக்கிட்டோம்.
ஆமாம் சார், ஒன்றும் இல்லை சார்.
3 நாள் அந்த மாதிரி 6 வேளை பண்ண சொன்னீங்க.
பண்ணிட்டுங்க சார்.
ஆ ஆ
பண்ணிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% உங்களுக்கு கேஸ் வந்து அந்த கல்ச்சட்டி வந்து நல்லா சீசனிங் ஆகிருக்கும்.
ஆ சரிங்க.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணோம், 4வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் நாள் வந்து எண்ணெயை தொடங்கி வச்சிடுறீங்க, எண்ணெய் மஞ்சளும். அடுத்து 3 நாள் சீசனிங் பண்ணுறீங்க, 4 நாள் ஆச்சு.
ம் ஆமாம்.
5வது நாள் பார்த்தீங்கன்னா கேஸில் வச்சுட்டு இந்த மாதிரி 50% கேஸ் வச்சு கடுகு தாளிக்காமல் வேறு ஏதாவது ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுறீங்க. ஒரு குக்கிங் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு சமையல் செய்கிறீங்க.
ஆ கடுகு தாளிக்காத வேறு ஏதோ ஒரு சமையல் பண்ணலாம். ஆ
50% கேஸ் வச்சு அதை நீங்கள் ப்ராப்பராக வந்துடும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்லா கொதிக்கும், எந்த இதுவும் கிராக் ஆகாது.
ஆ சரிங்க. ஆ
5 to 6 ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75% கேஸ் வச்சு ஏதாவது நீங்கள் சமைக்கலாம்.
சரிங்க.
8வது நாள் தான் நீங்கள் என்ன பண்ணணும், 7வது நாள் தான் வந்து 7வது நாளுங்களா, அந்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100% கேஸ் வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான லிக்யூடை ஊற்றி கொதிக்க வச்சு நீங்கள் குக் பண்ணி சாப்பிடலாம்.
ஆ
இதுதான் ப்ரொசீஜர் ஒரிஜினலாக.
சரிங்க சரிங்க, புரிஞ்சிடுச்சு. அதாவது ஃபஸ்ட்டு 3 நாள் நம்ம பண்ணும்போது 25% ஃப்ளேமில் தான் பண்ணோம்.
ம்
அப்புறம் 50, அப்புறம் 75, கடைசியில் தான் 100% ஃப்ளேமில் பண்ணோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இன்னைக்கு அதில் வந்து கடுகு தாளிச்சிட்டாங்க இந்த சீசனிங்கில் முதல் தடவையாக, அதான் நினைக்கிறேன்.
ம் ஓ பண்ணக்கூடாது. ம் இப்படி நீங்கள் நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் இது வந்து எந்த கடைக்காரங்களும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம், சரிங்க.
இதுதான் ஒரிஜினலான ஒரு சீசனிங் மெத்தட். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த குக்வேர் இந்த ப்ராடக்ட் உங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 300 வருஷம் உங்கள் வீட்டில் இருக்கும்.
இல்லை இல்லை, வேற கூட இருக்கு எங்கள் வீட்டில். அந்த இது இப்போ குழி பணியாரம் வாங்கினோம் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி.
ம் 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 ம்
அதை நல்லா சீசனிங் பண்ணி அது இன்னும் 5 வருஷமாக இருக்கு, ஒன்றும் ஆகலை. பட் இது நான் அடிக்கடி சமையல் பண்ணுறதாச்சே. இப்போ ஒன்று வாங்கிட்டு வந்தோம் திருச்சியிலேருந்து.
ம் ம் ம்
ஒரு அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது, அதுக்கு தான் பெருசாக வேணும்னு நான் தேடிட்டு இருந்தேன். அப்போ தான் உங்கள் வெப்சைட் வந்தது.
ம்
அதனால தான் 1.5 லிட்டர் ஆர்டர் பண்ணோம் அதில்.
ம்.
அதுதான். சரிங்க, சரி பண்ணுறோங்க.
வெப்சைட்டு அப்படியே பண்ணுங்க சார், அப்படியே பண்ணுங்க சார்.
நீங்கள் இப்படி சொன்ன மாதிரியே பண்ணி பார்க்குறோம். ஆ,
வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் எதில் கிடைச்சிச்சு சார்? நீங்கள் சர்ச் பண்ணீங்களா?
ஆமாங்க, நாங்கள் சும்மா சர்ச் பண்ணிட்டு இருந்தோம், அப்போ இது கிடச்சிது.
கூகுளில் சர்ச் பண்ணீங்களா இல்லை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம்?
ஆ, ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, கூகுளில் பார்த்தோங்க. கூகுளில் இல்லை, அவ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்களா? இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன்.
ஏன்னா நம்மளது கூகுள்லேயும் சரி, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஆடு ஓடிட்டு இருக்குதுங்க.
இல்லை, ஏதோ யூடியூப் வீடியோ சர்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க எங்கள் அம்மா, அப்போ வந்திருக்கு.
ம். ஆமாம் சார். ஆனால் இப்படி இப்படி பண்ணுங்க சார்.
ஆ,
உங்கள் வீட்டில் நீங்கள் பயப்படாமல், நீங்கள் தயங்காமல் நீங்கள் இந்த குக்கர் பொருளை ஒவ்வொன்றா வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம் சார். ஏன்னா இது அழிஞ்சு போயிட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் தொழில்.
இல்லை ஆமாம், இல்லை முதல்ல நிறைய இருந்துச்சு. நாங்களே இப்போ அதுக்கு தான் தேடி பார்த்து வாங்கி வச்சுருந்தோம்.
ம்
இன்னும் ஒன்று ரெண்டு அந்த குழி பணியாரம் இருக்குது, அப்புறம் இதுவும் இருக்குது.
ம் ம்.
அந்த தயிர் சட்டி வாங்கியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து சீசனிங்லாம் இல்லை இல்லையா? அதுக்கு வந்து நீங்கள் தான்.
அதெல்லாம் எதுவுமே இல்லை சார், அதெல்லாம் இல்லை. நாளைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு நீங்கள் நைட்டே நீங்கள் சும்மா ஒரு பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, சோப்பு எதுவும் போடாமல் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் நல்லா பால் கொதிக்க வச்சுட்டு இதில் ஊற்றிட்டு ஒரு 50% ஆறுன விட்டு நீங்கள் புறமரை ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு காலையில் பாருங்கள், தயிர் வேறு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ, சரிங்க, அது இப்போ அது பண்ணிடுறோம். இப்போ இந்த இருக்கிற இப்போ இந்த கல்ச்சரில் உள்ள ஒரு சின்ன சில்லு மாதிரி அப்படி வெளில வந்துடுச்சு.
ம், அப்படி பண்ணுங்க.
வேறு எதுக்காக சும்மா போட்டு வச்சுக்க யூஸ் பண்ணலாம் இல்லையா? அவ்வளோதான் பண்ண முடியாது வேறு.
அது வந்து ஆமாம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது grill workshop, welding workshop இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட கொடுங்க.
ஆ
அவங்க கீழே வந்து சர்ஃபேஸ் பண்ணி கொடுப்பாங்க, கிரைண்டிங் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ, கிரைண்டிங்கு என்ன பண்ணுவாங்க?
கிரைண்டிங் பண்ணுவாங்க. அதாவது மோட்டர் வச்சு தேய்ப்பாங்க தெரியுங்களா?
ஆமாங்க, ஆமாம். ஆ,
அவங்ககிட்ட கொடு. இதை ஒன்றும் இல்லை, ஒர்க் ஷாப் போயிட்டு இதை வந்து கீழே மட்டும் கிரைண்டிங் பண்ணி கொடுங்கன்னா கிரைண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. திரும்ப நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் திரும்ப அதை ப்ரிப்பேர் பண்ணலாம்.
சரிங்க. Okay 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 sir.
ம் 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 ம். ஓகே.
உங்கள் பேர்?
என் பேர் பரத்.
Bharath. Thank you sir, thank you.
ம். நான் பேசுனதில், நான் இப்போ நான் உங்ககிட்ட பேசின கம்யூனிகேஷன் நான் யூடியூப்லேயே போடுறேன், நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு டைம் உங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்குங்க. ம் ம்.
ஓகேங்க, thank you.
ரொம்ப நன்றி sir.
Thank you, ரொம்ப நன்றிங்க.
Thank you sir. ம் ம் ம்.